இன்னும் ஷார்ப்பா இருக்குது பார். அப்படியே போட்டேன்னு வை, பப்பாளி பழம் மாதிரி பலால்னு பொழந்துக்கும்.
பொருளை உள்ளார வைடா, பார்ட்டி மெர்சல் ஆகுதுல்ல. நீ தான் என் ஏரியாவில் ஊடு கட்டி நிக்கிறியா? என்னடா பேச மாட்டியா? ஊமையா? ஊமைனா வாய் திறந்து ஊமைன்னு சொல்ல வேண்டியதானே?
தலைவா, ஊமை எப்படி வாய் திறந்து ஊமைன்னு சொல்லும்?
டேய், எனக்கு தெரியாது, அமுக்க.
இல்ல, நன்னா பேசுவேன்.
இதே நன்னா பேசுவியா? இதோடா தயிர் சாதம்.
ஏய், தலை கையில ஒரு வார்த்தை சொல்லிக்காம, தலை கையில பர்மிஷன் கேட்காம நீ ஊட கட்டுற, நீ கட்டுட நீ ஊட்ட.
ஏய், கட்டுறியாடா நீ, கட்டுறியாடா நீ, கட்டுறியாடா நீ என்ன?
ஏய், அப்படி நீ கட்டினு வை, நான் புல்டோசரை இட்டுன்னு வந்து அப்படியே அந்த ஊட்டை இடிச்சிடுவேன்.
டேய் ஆப் டவுசரு, அது புல் டவுசர் இல்ல, புல்டோசர்.
ஏதோ ஒண்ணு அதை எடுத்துட்டு வந்து அப்படியே ஊட்ட இடிச்சிடுவேன்.
அப்படியெல்லாம் எதுவும் பண்ணிடாதீங்கோ. நானே ரொம்ப கஷ்டப்பட்டு வீடை கட்டின்னு இருக்கேன்.
இனிமேலும் கஷ்டப்படுவ மௌனு. ஏய், ஒழுங்கா தலைவரை கண்டுனே அப்பாலிகா கன்னியூ பண்ணி.
கண்டுக்கிறதுனா எப்படி?
டாடா, அதே நாங்களே சொல்லுமா. ஏய், அப்படியே போட்டேன்னு வை. தலைவா, இவங்கிட்ட ஒரு 101 ரூபாய் கேக்கிட்டா
அது பெரிய அமௌண்ட்டு, 11 ரூபா கேளு.
கேக்குறேன்.
டே பேமாண்டி, மூஞ்சியா பாரு. ஏன் மூஞ்சி இல்ல, அவ மூஞ்சிய. டே எவ்வளவு கலவரமாக்கிது. இன்னைக்கு இது போட்டு விட்டுருவோம்.
சரி தலைவா. யோ, தலைவருக்கு மூடு மாறிடுச்சு, நீ பேசாம கிளம்பிக்கோ.
ஏய், என்ன பாக்குற? தலைவர் திரும்ப டேர்ன் ஆகிறதுக்குள்ள ரன் ஆயிடு, இல்ல பன் ஆயிடுவ.
கிளம்பு கிளம்பு, போ போ.
ஆ.